ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆணோ பெண்ணோ எந்த பாலினர் ஆனாலும் சரி, அதே மாதிரி எந்த வயதினர் ஆனாலும் சரி, எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, என்ன அவங்களோட கெரியராக இருந்தாலும் சரி, எல்லாருமே நமக்கு தெரிஞ்சும் சில சமயம் தெரியாமலும் ஸ்ட்ரெயின் பண்ணுற ஒரு பாடி பார்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெயின் பண்ணுறதுன்னு கூட சொல்லக்கூடாது, சில சமயம் அப்யூஸ் பண்ணுற பாடி பார்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுத்து அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த கழுத்துங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். அந்த வழியாக எவ்வளோ நரம்புகள் உடம்புல எல்லாம் போகுது அப்படிங்கும்போது அதை எவ்வளோ பத்திரமா நம்ம பார்த்துக்கணும். பட் அதை வந்து நம்ம அதை லிட்ரலி அப்யூஸ் பண்ணுறோன்னே சொல்லலாம். எந்த வயசுனாலும், குழந்தைங்களானாலும் சரி, மொபைல் எது நேரமும் இப்படி தான் இருக்குது. வயசானவங்களும் கூட எப்போ பார்த்தாலும் மொபைல் அது சரியான ஒரு ஹைட்டில் வச்சு பார்க்காம எப்பவும் இப்படி குனிஞ்சிக்கிட்டே பார்க்குறது, படுத்துக்கிட்டு இப்படியே வச்சு பார்க்குறது, 2-3 பில்லோ வச்சுட்டு அதை ஸ்ட்ரெயின் பண்ண வைக்கிறது, இல்லைன்னா சிஸ்டம் முன்னாடி, இல்லைன்னா டிவி முன்னாடி உட்காந்தோன்னா அப்படியே ஃப்ரீஸ் ஆகி உட்காந்துருக்கிறது அப்படிங்கிறது, இந்த மாதிரி டே ஃபுல்லாகவுமே யாராக இருந்தாலும் இந்த தப்பை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு சின்ன ஒரு 6 ஈஸி மூமெண்ட்ஸ் அதை இடையில இடையில நீங்கள் செய்கிறத மூலமாக அதுக்கு அவ்வளோ ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். மொபைலில் சார்ஜ் போயிடுச்சுன்னா டக்குன்னு சார்ஜ் பண்ண தெரியுதுல்ல நமக்கு, அதே மாதிரி தானே இதுவும் ஃபுல்லாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னு வந்து நின்னதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு ப்ரிகாஷனரி மெத்தடாக டெய்லியே நீங்கள் அதை அப்படியே ஒரு மூமெண்ட் 6 எக்ஸசைஸ் அதுக்கு கழுத்துக்கு செஞ்சுட்டு வரும்போது அது அவ்வளோ நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ எப்போ வேணாலும் செய்யலாம். நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு இன் பிட்வீனில் கூட செய்யும்போது செய்யலாம். இல்லைனா வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு தடவை நல்லா ப்ராப்பராக ஒரு இந்த 5-6 மூவ்ஸை பண்ணிட்டு கூட நீங்கள் உங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும்போதும் கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யலாம். ஸோ இதுக்கு எந்த லிமிட்டேஷன் கிடையாது. இங்கே கீழே உட்காந்து தான் பண்ணணும், உட்கார முடியாது, இல்லைன்னா எங்கே உட்காரணும், எங்கேனாலும் சேர்லையா தூங்க போகிறீங்களா, பெட்டில் எங்கே வேணாலும் பண்ணலாம். ஓகே, சிம்பிள் சிம்பிள் மூமெண்ட் தான் இருக்க போகுது. இதை செய்யும் போது நீங்கள் சொல்லலாம், ஓ இதெல்லாம் எனக்கு தெரியுமே அப்படின்னு நினச்சிங்கன்னா தெரிஞ்சால் மட்டும் பத்தாது, செய்யவும் செய்யணும். அப்படின்னா தான் அதுக்கு வந்து பலன் கிடைக்கும். ஸோ அதுக்கு ஒரு சின்ன ரிமைண்டர் கொடுத்தா தான் நினச்சிக்கிட்டு நீங்கள் இன்னையிலேருந்து அகைன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க பார்க்கலாம் அந்த 6 மூமெண்ட் என்னென்னது அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு கழுத்தை சைட் டு சைட் திருப்ப போகிறோம். ஸோ ரொம்ப அப்படியே ஸ்டிஃப் அப்படியெல்லாம் வைக்க வேண்டாம், ரிலாக்ஸாக உட்காந்துட்டு ரெண்டு சைடும் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு சைட் டு சைட் எல்லாத்தையுமே ஒரு 20 கவுண்ட்ஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே, இது ஃபஸ்ட்டு மூவாக இருந்துச்சு. ரெண்டாவது மூவ் மேலே போங்க, தென் அப்படியே கீழே வாங்க. கீழே வர்றதுலேயும் ரெண்டு தடவை ரெண்டு இதாக பண்ணிக்கலாம். ஒன்று மேலே போகிறோம், கீழே வரும்போது ஜஸ்ட்டு சின்ன டைட்டாக அதே இடத்துல வைக்கிறது. இன்னொன்று மேலே போகிறோம், ரிலாக்ஸாக சின்ன கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து டச் பண்ணுறது. ஸோ உங்களுக்கு ஒரு 10 கவுண்ட்ஸ் அப்படியே டைட்டாக இங்கேயே வந்து டச் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். அடுத்து ஒரு 10 கவுண்ட்ஸ் ரிலாக்ஸாக கொண்டு வந்து கீழே வரைக்கும், இங்கே இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி எங்கே வரைக்கும் சின் வந்து டச் ஆகுதோ டச் பண்ணுங்கள். சிலருக்கு இமீடியட்டாக அந்த ஃபுல்லாக டைட்டாக இருக்கும்போது வராது. எவ்வளோ முடியுதோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டார்ட் பண்ணி ரெகுலராக பண்ணிட்டு வரும்போது அழகாக வந்து டச் ஆகுறது நமக்கே தெரியும். பேக் ஃப்ரண்ட், இதாச்சு நம்மளோட ரெண்டாவது மூமெண்ட். மூணாவது மூமெண்ட் இது என்ன பண்ண போகிறோம், சைட் டு சைட். ஸோ இது என்ன பண்ணுவோம் எல்லாரும் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு ஷோல்டர் பக்கத்தில் கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாலே போதும், உடனே ஷோல்டரை தூக்கிட்டு வந்து இது பண்ணவே கூடாது. ஜஸ்ட் ரிலாக்ஸாக ஷோல்டரை வைங்க. எந்த அளவுக்கு முடியுதோ சென்டர்லேருந்து side, centre, next side. So போக போக அப்படியே ரெப்ஸ் கூட்டிகிட்டே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக இன்னும் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டி கூடி நீங்கள் கீழே வரைக்கும் போகிறது தெரியும். அண்ட் பர்சனலாக என்னோட இது, நீங்கள் எப்போவுமே நெக்கோட எக்ஸசைஸ் பண்ணும்போது கண்ணையுமே மூடிட்டு நீங்கள் ரிலாக்ஸாக பண்ணீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ரொம்பவே காமாக பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே 20 கவுண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் பண்ண வேண்டாம், ரொம்ப ஸ்லோவாக பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. எப்படி ஒரு மீடியம் ஸ்பீடில் அப்படியே அந்த ஃப்ளோ போயிட்டே இருக்கலாம். ஸோ ஈஸியாக 3 மூமெண்ட் பார்த்துட்டோம். சைட் டு சைடு திருப்பணும், டவுன் அண்ட் அப் பண்ணோம். இப்போது ஒரு ஹாஃப் சர்க்கிள் மாதிரி ரெயின்போ மாதிரி பண்ணி முடிச்சிட்டோம். 3 மூமெண்ட் முடிஞ்சிச்சு. நாலாவது மூவ் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் அண்ட் பேக், நம்ம கழுத்து அப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறத front back front back back போகும்போது பாருங்கள் அப்படி டைட்டாகி பேக் கொண்டு போகிறீங்க ஃப்ரண்ட். ஏன்னா இந்த மூமெண்ட்லாம் நார்மலாக நம்ம டே டு டே ஆக்டிவிட்டியில் எங்கே பண்ணுவோம், பண்ணவே மாட்டோம். ஸோ அதுக்கு ஒரு ஸ்ட்ரெச் மாதிரி ஃப்ரண்ட் பேக் ஃப்ரண்ட் பேக். இதையுமே ஒரு 20 கவுண்ட்ஸ் நிறுத்தி நிறுத்தி பிரேக் எடுத்து பண்ணால் கூட ஒரு 5 டைம்ஸ் பண்ணலாம், அப்புறம் பிரேக் எடுத்து பண்ணலாம். ஜஸ்ட் கொஞ்சம் ஃபன்னாகவும் குழந்தைங்களுமே ஈஸியாக ஃபாலோ பண்ணுவாங்க, அவங்களுக்குமே சொல்லிக் கொடுங்க. ஸோ இந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூமெண்ட் பார்த்துட்டோம். அண்ட் இப்போ பார்க்க போகிறது சைட் டு சைட். ஸோ இதெல்லாம் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டு இருந்தவங்க அப்படின்னா ஈஸியாக பண்ணுவாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மூமெண்ட் இருக்கும். ஸோ அதே தான் நம்மளும் ட்ரை பண்ண போகிறோம். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண்ணுங்கள். ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் பண்ணும்போதும் சைட் டு சைட் பண்ணும்போதும் உடம்பெல்லாம் போட்டுக்கிட்டு இப்படி ஆட்டிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரிலாக்ஸ் ஸ்டேபிளாக வச்சுருங்க. நம்மளோட ஃபுல் கான்சன்ட்ரேஷன் கழுத்துக்கு தான். ஸோ அதனால் ஸ்டேபிளாக கழுத்து மட்டும் ஃப்ரண்ட் அண்ட் பேக். அதே மாதிரி இப்போ சொன்ன சைட் டு சைட் பண்ணும்போதும் சைட் to side, side போங்க, சென்டர், நெக்ஸ்ட் சைடு. அதை அப்படியே ஸ்மூத்தாக கொண்டு போகும்போது side to side, side to side, எவ்வளோ முடியுதோ அவ்வளோ. ரிலாக்ஸ். லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற moment of course full rotation. So இது ஒரு சிலருக்கு சப்போஸ் நீங்கள் நின்றுட்டே ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்து நின்றுட்டே ஸ்டாண்டிங்லேயே இந்த எக்ஸசைஸ் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், ஒரு சிலருக்கு கிடினஸ் மாதிரி ஃபீல் ஆகலாம். ஸோ அவங்க என்ன பண்ணிக்கலாம், ஒன்று close your eyes and slowly rotate பண்ணி பாருங்கள். ஸோ அப்படி முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் என்ன இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். ஒரு சிலருக்கு அது கூட கஷ்டமாக இருக்கலாம், தவறு கிடையாது. ஸோ அப்படி உங்களுக்கு ஒரு மாதிரி தலை சுற்றுது, ஃபுல் ரொட்டேஷன் பண்ண முடியலன்னா ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எப்படி, சாரி டவுன் அண்ட் அப் எப்படி பண்ணோம் அது மாதிரி டவுன் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் ரொட்டேஷன், அகெயின் டவுன் பண்ணிவிட்டு opposite side down, next side down, இந்த சைடு அப்படின்னு ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க ரொட்டேஷனை. அதர்வைஸ் ஃபுல் ரொட்டேஷன் எவ்வளோ முடியுமோ நல்ல ஃபுல் ரொட்டேஷன். இதுவுமே 10 ரவுண்ட்ஸ் கிளாக் வைஸ் பண்ணிங்கன்னா 10 ரவுண்ட்ஸ் ஆன்டி கிளாக் வைஸ். இதுலேயும் சேம் திங், ஷோல்டரெல்லாம் தூக்கிட்டு இப்படிலாம் பண்ணாமல் just relax, calm, full rotation இங்கேருந்து. ஸோ நெக்குக்கு பண்ணும்போது அப்படியே அந்த ஸ்பைன்லேருந்து எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஃபுல் ஸ்ட்ரெச்சாக இழுக்கிறது தெரியும். Feel it, relax. இவ்வளோ குட்டி குட்டி மூமெண்ட்ஸ், ஆனால் அவ்வளோ நல்ல ஒரு ரிசல்ட் தரும். அப்படிங்கும்போது ஏன் ஸ்கிப் பண்ணணும்? நீங்களுமே உங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸில் இதை இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி மற்றும் ஒரு செட் ஆஃப் எக்ஸசைஸோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.